Jaundice வந்ததுக்கு அப்புறமா கல்லீரலை சீர்படுத்துகிற சரி பண்ணுறதுக்கு ஏதாவது இயற்கை மருந்துகள் சொல்லுங்கள். jaundice க்கு வந்து நான் ஹாஸ்பிட்டல் இங்கிலீஷ் மெடிசன் தான் எடுத்தேன்னு ஒரு நண்பர் கேட்டிருக்காங்க. பொதுவாக காமாலை வந்த டைம்லேயோ அல்லது காமாலைக்கு பிறகோ கல்லீரலை நீங்கள் வந்து ஊட்டமேற்றணும், நல்லா கல்லீரலை வந்து ஹெல்த்தியாக மாற்றணும் அப்படின்னா அருமையான ஒரு 2 பொருட்கள். ஒன்று கீழாநெல்லி, ரெண்டாவது கரிசலாங்கண்ணி. இதை கீழாநெல்லி கரிசலாங்கண்ணியை நீங்களே இது கீழாநெல்லி ஒரு நாள் கரிசலாங்கண்ணி ஒரு நாள் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு வரலாம். அதை காலையில் கீழாநெல்லி அரைத்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவிற்கு மோரில் சாப்பிட்டுட்டு வரலாம். கரிசலாங்கண்ணி எது உங்களுக்கு கிடைக்குதோ அதை கீரையாக சமைத்து சாப்பிட்டுட்டு வரலாம். இதுவே மருந்துகளாக சித்த மருந்து கடையில் கிடைக்குது, கரிசாலை கற்பமாக கிடைக்குது, கீழாநெல்லி பொடியாக கிடைக்குது. அதை வாங்கியும் அதே அளவுக்கு எடுத்துகிட்டு வரலாம். ஒரு 3 மாதம் தொடர்ச்சியாக எடுத்துட்டோம்னா அருமையாக லிவர் வந்து டீடாக்ஸ் ஆகும். லிவர் அருமையாக ஈரல் தேற்றுறதை நம்ம பார்க்க முடியும். உணவினால் உணவு தரமற்றதாக இருக்குது, உணவு வந்து சத்து குறைவாக வெறும் அரிசி உணவே எடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால மூட்டு தேயுதுன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் நண்பர் கேட்டிருக்கிறாங்க, உணவினால தான் மூட்டு தேயுதுன்னா உடம்புல இருக்கிற எல்லா மூட்டுகளும் தேயணும்ல, அது எப்படி நீ ஜாயிண்ட் கால் முட்டி மட்டும் ஏன் தேயுதுன்னு கேட்குறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நம்மளோட பாடி லோடு மற்ற மூட்டுகளை விட அதிகமான லோடை பேர் பண்ணுறது எது அப்படின்னா நம்மளுடைய நீ ஜாயிண்ட் தான். ஏன் அப்படின்னா நம்ம நிற்கும் போதும் நீ ஜாயிண்ட்டுக்கு நம்மளோட பாடி லோட் ஆகுது, நடக்கும் போதும் பாடி லோட் ஆகுது, பாடியோட வெயிட் வந்து அங்கே தான் லோட் ஆகுதுங்கிறதுனால ரொம்ப சீக்கிரமாகவே அங்கே பலவீனம் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே நீ ஜாயிண்ட் சம்மந்தமாக ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கிறோம், joint pain சம்மந்தமாக, அதை போய் பாருங்கள், இன்னும் டீட்டெயில்டான விளக்கம் கிடைக்கும். கண்டிப்பாக ஒருவேளை சிறுதானிய அரிசி உணவுகள் எடுத்துகிட்டு வாங்க, மூட்டு ஆரோக்கியமாக இருக்கும். உணவில் நெய் சேர்த்து கொண்டாலும் இந்த நீ ஜாயிண்ட் பெயினை தவிர்க்க முடியும். கரண்டை காலில் திடீரென்று நெருப்பு பட்டதை போல் எரிச்சல், இதுக்கு காரணம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி நம்ம தோல் பகுதி, தோலில் வெளிப்புற தோள்களில் எங்கேயாவது திடீர்னு எரிச்சல் வருதுன்னா அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் உடம்புல நரம்பு சத்து கம்மியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். குறிப்பாக B12 சத்து கம்மியாக இருந்தால் இந்த மாதிரி எரிச்சல் வர்றதுக்கு அல்லது சூடாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு B12 test பண்ணி பார்த்துக்கோங்க, அதை சப்ளிமெண்ட்டாக எடுத்துக்கலாம், இன்ஜெக்ஷன்ஸாக எடுத்துக்கலாம். ரெண்டாவது, உணவில் B12 ரொம்ப கம்மி. ஒரு சில அசைவ உணவுகள், குறிப்பாக கல்லீரல் மாதிரியான ஆட்டோட கல்லீரலில் B12 இருக்குது. அந்த மாதிரியான ஒரு சில அசைவ உணவுகள் நீங்கள் எடுத்துக்கலாம். சைவ உணவுகள் எடுத்துக்கிறவராக இருந்தீங்கன்னா முளை கட்டிய பயிர் தானியங்கள் எடுத்துகிட்டு வாங்க. அதுக்கு மேலேயும் B12 உடனே வேணும் அப்படின்னா நீங்கள் B12 இன்ஜெக்ஷனாக உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணி போட்டுக்கிறது நல்லது. அந்த மாதிரி போடுங்க, உடம்புல எரிச்சல் இருக்கிறது குறையிறது உங்களால் பார்க்க முடியும். சிறுநீர் வழக்கமாக போகும் அளவை விட குறைவாக போகிறது அல்லது போகாமல் இருந்தாலும் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி யூரின் போகிறதுல உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, கம்மியாக போகுதுன்னா முதல்ல பண்ண வேண்டியது நீங்கள் நல்லா தண்ணி குடிக்கணும். உங்களோட இன்டேக் கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். அதனால் நீர் காய்கறிகள், நீர் பழங்கள், இளநீர், மோர் இந்த மாதிரி நிறைய எடுத்துக்கோங்க. தண்ணியாகவும் குடிங்க. எவ்ரி 1 ஹவருக்கு ஒன்ஸு ஒரு குறைந்தபட்சம் ஒரு 300 ml தண்ணியாவது குடிச்சிட்டு வரணும். ஒரு நாளைக்கு அதிகபட்சம் ஒரு நபர் 6 முதல் 8 முறை யூரின் போகணும்.
இதெல்லாம் பண்ணியும் எனக்கு யூரின் சரியாக வரல, கம்மியாக வருதுன்னா கண்டிப்பாக பக்கத்தில் இருக்க டாக்டர்கிட்ட போயிட்டு ஒரு அடிப்படை பரிசோதனைகள் பண்ணிக்கிறது நல்லது. யூரியா, கிரியாட்டினின், ரெண்டாவது உங்களுடைய கிட்னி நல்லா இருக்கான்னு ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் கூட எடுத்து பார்க்குறது நல்லது. ஏன்னா சிறுநீரகம் நம்ம இதயத்தை போல ஒரு வைட்டல் ஆர்கன் தான். அதுவும் சிறுநீரகம் பாதிக்குது அப்படின்னா நம்ம ரொம்ப ஆரம்ப கட்டத்தில் இதெல்லாம் வச்சு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக ட்ரீட் பண்ண முடியும், சரி பண்ணிக்க முடியும். எனவே யூரின் போகாமல் இருக்கிறது நல்லதில்லை. யூரின் போகலைன்னா இந்த ரெமடிஸ் ஃபாலோ பண்ணும், டாக்டரையும் போய் பார்க்கணும். எனக்கு உணவு உட்கொண்டு அரை மணி நேரம் கழித்து வயிற்று வலி வருகிறது, 3 மணி நேரம் வரை நீடிக்கிறது, மிக்சியில் அரைத்து திரவமாக உட்கொண்டால் வலி இல்லை அப்படின்னு ஒரு நண்பர் கேட்குறாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் வயிறு வலி வருது, அது ஒரு நாள் 2 நாள் கிடையாது, தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்கு அப்படின்னா சில விஷயங்கள் நீங்கள் பார்க்கணும். நம்பர் 1, இது முன் சிறுகுடல் புண்ணாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, முன் சிறுகுடல் பகுதியில் ஏதாவது ஒரு இன்ஃப்ளமேஷன் இருக்குது, ஏதாவது கிருமி இருக்குது அப்படின்னா அந்த வலி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே இது தொடர்ச்சியாக சில மாதங்களாகவே இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு வயிறு குடல் டாக்டர் பார்த்து ஒரு அடிப்படை பரிசோதனைகள் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, இந்த மாதிரி வலி வர்றதுக்கு முக்கியமான காரணம் அதீதமான காரம், மசாலா, ஹோட்டல் ஃபுட்ஸ்லாம் அதிகமாக சாப்பிட்றீங்க, புது உணவுகள்லாம் ட்ரை பண்ணிட்டே இருப்பீங்கன்னா அவாய்ட் பண்ணணும். ரொம்ப லேட்டாக சாப்பிடக்கூடாது, அரை மணி நேரம் முன்னதாகவே சாப்பிடணும். வலி இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒன்று முயற்சி பண்ணி பாருங்கள். சாப்பாட்டுக்கு முன்னாடி ஒரு அரை டீஸ்பூன் அளவிற்கு அதிமதுர பொடி சாப்பிட்டுட்டு தண்ணியில் கரைச்சி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு சாப்பிட்டு பாருங்கள், ஹெல்ப் பண்ணும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக டாக்டரையும் பார்க்கறது நல்லது. ஆண் உறுப்பு பெருசாக இருக்குது, அதை சின்னதாகிறதுக்கு என்ன வழி அப்படின்னு ஒரு நண்பர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. பொதுவாக இதுக்கு ஆப்போசிட்டான கமெண்ட் தான், கேள்விகள் தான் வரும். ஆண்குறி பெரிதாக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்பாங்க. இவர் அப்படி அதுக்கு நேர் எதிராக கேட்டிருக்காரு. ஆண்குறி பெரிதாக்கிறத சின்னதாக்கிறதுக்கோ அல்லது சின்னதாக்கிறத பெரிதாக்கிறதுக்கோ எந்த வழியும் இல்லை. நீங்கள் எந்த டாக்டர்கிட்டையும் போய் உட்காந்து எந்த மருந்துகளும் வாங்கி சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி சாப்பிட்டாலும் பெரிய எஃபெக்ட் இருக்காது. ஏன்னா உடல் உறுப்புகளுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது நம்ம ஜெனட்டிக்காக நம்மக்கிட்ட தீர்மானிக்கிறது ஒன்று. ரெண்டாவது, நம்மளுடைய சத்து எந்த அளவுக்கு நம்ம நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்றோம் அப்படிங்கிறத பொறுத்து இந்த உடலினுடைய அளவுகள் மாறுது. எனவே சின்னதாக இருக்கிற ஆண்குறி பெருசாகிறதுக்கு மருந்து சாப்பிட்றதோ அல்லது பெருசாகிற ஆண்குறி சின்னதாகிறதுக்கு மருந்து சாப்பிட்றதும் அல்லது அதுக்கு வழி தேடுறதும் வீண் வேலை. என்ன இருக்கோ அதை எப்படி பயன்படுத்திக்கலாம், அதை எப்படி எஃபெக்டிவாக நீங்கள் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத லேர்ன் பண்ணி அதை சரியாக இது பண்ணிக்கோங்க. பெரிதாக இருக்கிறதுனால எந்த பாதிப்பு எதுவும் கிடையாது. அப்படியே உங்களுக்கு ரொம்ப அன்யூஷுவலாக பெருசாக இருக்கிற மாதிரி நினச்சிங்கன்னா உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஒரு டாக்டர்கிட்ட காட்டி அதுக்கப்புறம் ஆலோசனை எடுத்துக்கிறது தான் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ரொம்ப பர்சனலான டவுட்ஸை நீங்கள் கேட்கணும், தெரிஞ்சுக்கணும் இதை பற்றி அப்படின்னா டாக்டர் எஸ்ஜே ஃபேமிலி ஹெல்த் அப்படின்னு ஒரு சேனல் இருக்குது, அதுக்குள்ளே போய் பாருங்கள். நன்றி, வணக்கம்.